ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, நீ என்னை தேடி வந்தாய். உன் மனதில் உள்ள ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்தாய். அம்மா, என் வாழ்க்கை வாழை போல் வாழ நீங்கள்தான் அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாய். என்னை பற்றி பாராட்டி புகழ்ந்தும் தள்ளினாய். அம்மா, அழகு பூரணத்துவத்தின் பொலிவு இல்லையா? இந்த உலகத்தில் நீ படைத்த படைப்புகள் அத்தனையும் அழகுடையவை. இயற்கையில் கிடைக்கும் அழகு பொலிவை சொல்வதற்கு வார்த்தை இல்லை அம்மா. கவின்மிகு வனப்பை என்னவென்று புகழ்வது போற்றுவது? வாசமலரெல்லாம் வண்ண களஞ்சியம் அல்லவா அம்மா? வாழ்க்கையின் மங்கள நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வாழை மரம் கட்டுதல், வாழைப்பழம் படைத்து இறைவனை வழிபாடு செய்தல், இது ஏன் அம்மா? வாழை மரத்தின் தத்துவ விளக்கம் அருமையாக இருக்கிறது. ஒழுங்காக அடுக்கப்பட்ட வாழை மட்டைகள், பிசிறே இல்லாத வழுவழுப்பு, முறையாக அடுக்கி வைத்த வாழைத்தார், வாழையின் அமைப்பு ஒழுங்கை உணர்த்துகிறது அம்மா. இவ்வளவு அழகை ரசித்து அனுபவிக்கும் நான் ஏன் அழகை படைக்க மறுக்கிறேன்? அழகை வளர்க்கவும் கூட ஆசைப்படுவதில்லையே அம்மா. என் வாழ்க்கையில் ஒழுங்குகள் இல்லையாயின் நான் எப்படி திருத்தமுறை செய்ய முடியும்? திருத்தமுறை செய்ய இயலாத நிலையில் ஏது பூரணத்துவம்? பூரணத்துவம் இல்லாத நிலையில் அழகு ஏது? நான் பூரணத்துவம் அடையாத நிலையில் பரிபூரணனாகிய உன்னை அடைதல் எங்கெனம் அம்மா? இந்த பரந்த உலகில் இயற்கையில் எங்கு நோக்கினும் ஒழுங்குகள், முறைபிறழாத நிகழ்ச்சிகள். உன்னை உபாசிப்பது என்றால் அழகை உபாசிக்க வேண்டும், ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும். நான் நோன்பாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதானே உன்னருள் எனக்கு கிடைக்கும். எதையும் திருத்தமுறச் செய்ய, அழகுறச் செய்ய அம்மா நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். என்னுடைய வாழ்க்கையும் வாழை போல் வளர வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். உன் மனதில் உள்ள ஆதங்கத்தை எப்படி சொல்வது என்று தெரியாமல் இப்படி சொல்கிறாய். கவலைப்படாதே தங்கமே. இதுவரை உன் வாழ்க்கையில் ஏராளமான சறுக்குகளை கண்டுவிட்டாய். சறுக்கின் மேலே ஏறும் பொழுது உன்னால் ஏற முடியாது. வழுக்கி வழுக்கி கீழே விழுந்து விடுவாய். அதற்கு காரணம் என்ன? உன்னிடம் மன தைரியம் கிடையாது. எப்பொழுதுமே ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அது எவ்வளவு கடினமானதாக இருந்தால் கூட மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் அந்த செயலை செய்துவிடலாம். சறுக்கில் ஏறுவது கஷ்டமாக இருந்தாலும், மீண்டும் மீண்டும் வழுக்கி கீழே விழுந்தாலும் உன் மனதில் தன் நம்பிக்கையும் தைரியம் இருந்தால் அந்த சறுக்கின் மேலே ஏறுவது அவ்வளவு கடினமல்ல தங்கமே.
மலை மீது ஏறுபவர்களை கவனித்திருக்கிறாயா? மலை மீது ஏறுவதற்கு படி இல்லை என்றால் கூட கயிறை கெட்டிக்கொண்டு எப்படியாவது கடினமான பாறைகளையெல்லாம் கடந்து மேலே சென்று விடுகிறார்கள். அது மாதிரி தானே அவர்களால் முடியும் பொழுது உன்னால் எதற்காக முடியாது என்று நினைக்கிறாய்? எப்பொழுதுமே வாழை போல் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் பலரும் பல நல்ல நிகழ்ச்சிகளில் வாழை பழத்தையும் வாழைத்தாரையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கும் பொழுது இப்படி நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும், அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும். அப்படி வந்தால் வாழ்க்கையில் நிச்சயமாக வளர முடியும். அப்படித்தானே தங்கமே? அதைத்தான் நீயும் உன் மனதில் உள்ளதை சொன்னாய். வாழைமரம் ஒழுங்காக இருக்கின்றது, பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது, அதில் இருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை எங்களுக்கு அளிக்கிறது என்று நீயே சொல்லிவிட்டாய். கவலைப்படாதே தங்கமே, உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் அம்மாவின் துணை உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். என்னை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் உன் மனதில் உள்ள குறைகளை சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். மனதில் உள்ள குறைகளை சொல்லும் பொழுதெல்லாம் அது நிறைகளாக மாற வேண்டும் என்று நினைக்கிறாய். எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நிச்சயம் அனைத்தும் நல்லதாக நடக்கும். உன்னுடைய எண்ணத்தில் குறைகளை நினைக்காதே, நிறைகளை மட்டுமே நினை. நான் நினைத்தது நடக்கும், நிச்சயமாக என் மனதில் எப்பொழுதுமே தைரியம் இருக்கும் என்று எண்ணிக்கொள். தோல்வியைக் கண்டு ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டிருக்கின்றாய், நடுங்கிக் கொண்டிருக்கின்றாய். தோல்வியைக் கண்டு துவண்டு போகாதே, அதை தூக்கி எறிந்துவிடு. தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் உன்னிடம் நீ வளர்த்து கொண்டால் உன் வாழ்வில் வெற்றி பெறுவதை உன்னால் கூட தடுக்க முடியாது. ஒரு மனிதனிடம் இருப்பது நிச்சயமாக அவனுக்கு உதவும். அது எது என்று நான் சொல்லிவிட்டேன் பலமுறை. தன் நம்பிக்கையும் தைரியமும் தான் மனிதனின் வாழ்க்கையை உயர்த்துவது. அது இல்லை என்றால் மனிதனின் வாழ்க்கை நிச்சயமாக தடுமாறி தடைமாறி போய்விடும். அதனால் உன் வாழ்க்கையில் நல்ல பாதைகளை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை முன்னேறுவதற்கு நீதான் வழி செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டால் உன்னிடமே வழி இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் பலமுறை. தன் நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கும் அம்மா உன்னுடன் இருக்கும் பொழுது எதை கண்டும் அஞ்சாதே, எதை கண்டும் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, புன்னகையுடன் இரு. எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள், நல்லதே நடக்கும் உன் வாழ்க்கையில் தங்கமே.